கிராமவாசிக்கு ஒரு நிலைப்பாடும் அந்த தூரத்திலிருந்து வந்த ஒரு தகவலுக்கு ஒரு நிலைப்பாடும் காட்டி இருக்கும் பொழுது நம்ம கிட்டே தூரம் பிரிக்கணும். அந்த மைல் கணக்கு போக சொல்லப்படல. கிட்டன்னா என்ன, இத்தனை மைலுக்குள்ள இருந்தா கிட்ட, இத்தனை மைல் இருந்தா தூரம் ரசூலுல்லாஹ் சொல்லல. நம்ம பக்கம் தள்ளிட்டாங்க. எப்படி? சௌமுக்கும் யௌம தசூமும், அதுக்கு ஹதீஸ் இருக்கிறது. நோன்பு என்பது நீங்க தீர்மானிக்கிறதா நோன்பு, ஒரு ஃபித்ருக்கும் யௌம துஃப்திரூன், பெருநாள் என்பது நீங்க தீர்மானிக்கிறது. நீங்க தீர்மானிக்கிறது இஷ்டத்துக்கு தீர்மானிக்கிறது இல்ல, மார்க்கம் சொல்ற அளவுகோலின் அடிப்படையில் தீர்மானிக்கிறது. அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து எதுக்காக கொடுத்தாங்க? ஒரு பகுதின்னு தீர்மானிக்கும் பொழுது அதுல பல கருத்துக்கள்லாம் வரும். இவங்க ஒரு பகுதியை எடுத்துக்கிடுவாங்க, அவங்க அது பகுதியை எடுத்துக்கிடுவாங்க. இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரிமை நோட்டு தந்திருக்கிறாங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நோன்பு அறிவிச்சிருக்காங்கல்ல, நோன்பு பெருநாள் ஹஜ் பெருநாள் அறிவிச்சிருக்கிறாங்கல்ல, தமிழ்நாட்டுல எந்த ஒரு கிராமத்திலேயோ நகரத்திலேயோ பிறை பார்த்தார்களா? பார்க்கவே இல்லை. ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்யல, தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஊர்லயும் பிறை பார்க்கப்படவே கிடையாது. அப்ப சென்ற ஞாயிற்றுக்கிழமை அப்ப பிறை பார்த்ததுக்கு ரெண்டு விஷயம் என்னது, எல்லா பகுதியிலையும் போன போட்டு ஒவ்வொரு இடத்துலையும் காட்டுப்பட்டோம். ஒரு ஊர்ல கூட என்ன செய்யல, தமிழ்நாட்டில் பிறை பார்க்கப்படவே இல்லை. அவர்களுடைய அறிக்கையிலையும் தமிழ்நாட்டில் பிறை பார்த்ததுன்னு சொல்லப்படவில்லை. மாலேகான்ல பார்த்தாங்களா, பக்கத்து மாநிலத்தை ஏத்துக்கிற மாட்டேன்னு சொன்னவங்க பக்கத்து மாநிலத்துக்கு பக்கத்து மாநிலம் போச்சு. மாலேகான்கிற மராட்டியத்தில் இருக்கிறது, கர்நாடகா தாண்டி தாங்க போகணும். இந்த இருக்கு கேரளா அடுத்த மாநிலம், அடுத்த மாநிலத்தில் பார்த்தேன் போன வருஷம் சொல்லும் போது ஏத்துக்கிறாதவர்கள் இப்ப என்ன செய்யறாங்க, கர்நாடகா மாலேகான்ல மாலே குண்டூர் மாலேகான், அந்த மாலேகான்ங்கிற ஊர்ல வந்து பார்த்து விட்டார்கள் இவங்க அறிவிக்கிறாங்க. அது எப்படி எப்படி திடீர்னு மாறினீங்க? குழப்பத்துக்கு யாரு காரணம்? நீங்க உங்க நிலைப்பாட்டில் ஒரு நிலைப்பாட்டில் மக்கள் வந்து இஷ்டத்துக்கு எதை வேணாலும் சொல்லுவாங்க அர்த்தமா? நீங்க இவ்வளவு காலம் என்ன மக்கள் சொன்னீங்க, எந்த அடிப்படையில் இருந்தீங்க, உங்க அடிப்படை தான் அப்ப என்ன? அப்ப அடுத்தடுத்த ஆண்டுகளை டெல்லியில கொண்டாடுற அன்னைக்கு நீங்க கொண்டாடுற ரெடியா? அது மாதிரி கேரளாவுல என்னைக்கு அறிவிக்கிறோம் அன்னைக்கு நீங்க அறிவிக்க ரெடியா இருக்கிறீங்களா? ஒரு பகுதி.